என்னோட ஓடி போன கள்ள பெண்டாட்டியோட ஓடாத கள்ளக்காதலனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க. ஆ? ஒரு பிறந்தநாள் வாழ்த்து போட்டால் அதில் ஏமலை இப்படி உத்தரம் கட்டி நாட்டுக்கிட்டு நின்று சாவுற? இல்லை புது பேப்பரடி, நீ ஒரு வாரமாக இதே கமாண்ட் தான் போட்டுக்கிட்டு இருக்க. நீ வாயில் எனக்கு வேற மாதிரி வந்துடும் பார்த்துக்க. ஆமாம், இன்னொரு எவனுக்கு தெரியல, அது உங்கள் தாத்தாவோட சாமானுக்கு பிறந்த நாளா? உன் தாத்தாவுக்கு இன்னும் கல்லறை கட்டாமல வச்சிருக்க நீ. இந்த பேர் எவ்வளோ வாயில் தெரிஞ்ச நம்மளுக்கு ஒவ்வொரு பையிலும் இந்த இங்கிலீஷ் மையத்தில் பேர் வச்சிருக்கானுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இங்கே பாரு, அப்படி ஒரு முறை கயிற்றுல கழுத்தை கண்ணி கட்டி தொங்க விட்டுருவேன். கட்டையில் போகிறவனுங்க இலவு வைக்கானுங்க. ஒரு பிறந்தநாள் வாழ்த்து போட முடியுதா, கொண்டாட முடியுதா நார பயலுகளுக்கு? உங்களுக்கும் கள்ளச்சி திவ்யாளுக்கும் என்ன தொடர்பு? ஆ? எனக்கும் அவளுக்கும் கள்ள தொடர்பு, கள்ள தொடர்பு. நீ வந்து சேர்த்து வச்சுட்டு போறியா? ஒரு வேலை வெட்டிக்கும் போவாதீங்களே, இதே யாவத்தில் இதே சோழி மயிராவே அலைங்களே. வார கோவத்துக்கு பிடிச்சி ஆத்திர போகிறேன். எவன் எங்கே போகிறான், எவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, இதே யாவத்திலே இருங்களே, வேற வேலையே கிடையாது உங்களுக்கு. வாயில் எனக்கு பச்சையாக வந்துட்டு போகுது. ஏல என்னது? இல்லை நேற்று நான் தேள் கொட்டிட்டு அப்படின்னு சொல்லி வீடியோ காலை எடுத்தா நீ என்ன வேலையில பார்த்து வச்சுக்கிட்டு இருக்க நீ? உனக்கு ஒரு கட்டை அடிக்க உனக்கு கொல்லி வைக்கணும்ல கரிப்பையில. எல்லாம் டவுசர் கட்டிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் அறுத்து அப்படி நாய்க்கு போட்டுருவேன். பாரதேசி பையில இலவு வைக்காங்களாப்பா இலவு. ஏல இன்னைக்கு பேப்பரடி கோமாளிமுத்து அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள், எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்கள். அண்ணே இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், கடவுள் உங்கள் கூடயே இருப்பார். இந்த கணேசனின் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏல அது எவமுல எங்கள் மச்சானோட கொட்டைக்கு பிறந்தாளா? எங்கள் மச்சான் கொட்டையை வந்து நீ எப்போ பார்த்த? ஏன்னா அவருக்கு வந்து தனியாக பிறந்தது அது. போடுறதே சிப்பாயில. எங்கள் மச்சானோட கொட்டைக்கு பிறந்தாலும், சின்ன வீட்டுக்கு பிறந்தாலும், பெரிய வீட்டுக்கு பிறந்த நாள், கழுத்தில் இருக்க கொட்டைக்கு பிறந்தாலும், அந்த கொட்டைக்கு பிறந்தாலும், அதனால இந்த கழுத்தில் கயிறு இருக்குல்ல, நாண்டுக்கிட்டு அப்படி ஊர் மேலே போல ஊர் மேஞ்ச பாயில. விஜய் மூடிக்கிட்டு இருக்க முடியல உனக்கு. ஏல என்னோட 8வது கள்ள பெண்டாட்டியோட காதலனோட காதலிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க. அப்படியோ உன்னோட 8வது கள்ள பெண்டாட்டியோட காதலனோட காதலிக்கு வந்து ஒரு செங்கு கள்ளிப்பாலை ஊத்து. அப்படி இல்லைன்னா நீ ஒரு மலை கயிற்றுல வேப்ப மரத்தில் உச்சில நாண்டுக்கிட்டு சாவு. ஓட்டச்சட்டி 1 2 3 எனக்குன்னு ஏவி விட்டுருக்காங்க பாரு இலை கொடுத்தவனை. உன்னெல்லாம் சின்ன வயசுல 4 நெல்லை போட்டு கொல்லாம விட்டுருக்கான் பாரு அந்த ஆண்டவன். எனக்குன்னு என் புடுங்கக்கு வந்துருக்கான் புடுங்கிப்ப. உங்க மானங்கட்ட காதலை தெய்வீக காதல்னு சொல்ற மானங்கட்ட பயலை. ஏல இல்லை, காதலுக்கு வந்து கண்ணும் கிடையாது, அதுக்கு வயசும் கிடையாது, அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் புதுசு புதுசாக முளைச்சி வரும். என்ன, உனக்கு வந்து அங்கே ஒருத்தியும் கிடைக்கல. மம்பட்டி கையுமா அலையுத, மம்பட்டியும் கையுமா அலையுத. ஊரில் அப்படி சொல்லுவாங்க, கேட்டு பாரு தெரியும். அது தெய்வீக காதலாக இருக்குது, இல்லை சுடுகாட்டு காதலாக இருக்குது. கஜினி, நீ மூடு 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 எல்லாத்தையும். ஏல, இது என்னது? காதல் ஜோடி ஒரே சேலையில் தூக்கு மாட்டி தற்கொலை. யாரு? ஏல, அவளை இப்போதைக்கெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவள் ஆட்டோர் மாதிரி இருக்கா. இன்னும் எவ்வளோ ஆட்டம் ஆடணுமோ அவ்வளோ ஆட்டம் ஆடுவா. நானும் அவ்வளோ சீக்கிரமாக சாவ மாட்டேன். எங்கள் காதல் அப்படி தெய்வீகமான காதல். அதை நல்லா தெரிஞ்சுக்கண்ணே. முத ஒன்றை ஒரு டவுசர் கட்டிட்டு கண்ணி கட்டி தலையில கட்டி தொங்க விட்டு தோலை உரிக்கணும் உன்னை. அப்படியே பேப்பரில் வந்த மாதிரியே போட்டிருக்கானே முட்டாப்பைய. வயநாட்டில் உங்க ஐயாவை கொண்டு விடுல, உங்க ஐயாவை கொண்டு விடு, நீ சேர்ந்து போல மண்ணோட மண்ணா மக்கி போயிருங்க. வயநாட்டுல அவன் குடிக்க கஞ்சி இல்லாம குடும்பத்தை வந்துட்டு நடு தெருல நிக்கானுங்க. இவனுக்கு இங்க எக்காலம் மயிறு எக்காலம் கண்ணாமலே புடுங்கி நாய்க்கு போட்டா சரி, நாய்க்கு. நான் உயிரோட இருக்கிறது உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? என்ன நீ திங்க சோத்துல மண்ணில் போடணும், மண்ணில் போடல. இன்னும் 2 மாசம் தான்ல ஆனி புரட்டாசி ஐப்பசில உன் குடும்பத்தை வெள்ளத்துல கொண்டு போயிரும்ல, பாத்துக்கிட்டே இரு. எக்காலமா பண்ணுத எக்காலம் குண்டி அறுத்து புடு அறுத்து. கேரளா வயநாட்டுல என்னதான் நடக்கு ஒண்ணுமே தெரியல. மழை வெள்ளத்துல மண் சரிவுல நிறைய பேர் சிக்கி இறந்துட்டாங்க அங்க. இன்னும் ஒரு சில பேர் மாட்டிருக்காங்க அங்க. 100 பேருக்கு மேல இறந்துட்டாங்க அங்க. ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கும்போது அப்படியே ஈரக்குலையே நடுங்குது. என் மனசு அந்த அளவுக்கு வேதப்படுது. அந்த கேரளா மக்களை அந்த ஆண்டவன் தான் காப்பாத்தணும் கேரளா மக்களை. நான் நினைச்சேன் இந்த மாராந்த கால்வாயில இந்த கோடையில தண்ணி வரும்போதே நினைச்சேன் கேரளா மக்களுக்கு ஏதோ பிரச்சனைட்டு. அதே மாதிரி நடந்துட்ட. அதே மாதிரி பக்கத்துல இருக்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க கேரளா மக்களுக்கு. ஆமா, நம்ம தமிழர்கள்லாம் நிறைய பேர் சிக்கி தவிக்காங்களாமா. அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது அப்படியே தன்னாலே கண்ணுல கண்ணீர் வருது. அந்த மாதிரி வீடியோ எல்லாம் வருது.